நன்றி கூறி நான் என்னுடைய கருத்துக்களை மிக குறைவாக சொல்லிக் கொள்கின்றேன். இந்த ஒரு நிறுவனத்தை பார்க்கும்போது என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் இங்க இந்த குழந்தை செல்வங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்க இன்னைக்கு இந்த ஸ்ட்ரென்த் எவ்வளவு இருக்கிறீங்க அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பல. அம்மாக்கள், அப்பாக்கள், இங்க இருக்கக்கூடிய பெரியவங்க, இந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த கட்டடத்துல முப்பத்தி மூணு வருஷமா பொற்கொடி அம்மா மிக அருமையாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருடம் இந்த விழாவுக்கு நான் கண்டிப்பாக கேட்டு வருவேன். ஒரு விசிட்டரா வரலாம், எப்போ வேணாலும், அது நமக்கு அலோவ் பண்ணுவாங்க. இருநூறு பேர் இருக்கணும். அது நம்ம எல்லாரும் நினைச்சோம்னா கண்டிப்பா ஊர் கூடி தேர் இழுக்கிறது அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி இருநூறு பிள்ளைங்களை வச்சு நடத்தக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இன்னைக்கு வந்து உலகத்திலேயே மிக மோசமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நாம செய்துறோம். இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிம்போம், இந்த விஷயங்களை நாம இப்படி ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி வச்சிருக்கிறோம். இருநூறு பேர் வர முடியும். ஆனா இருநூறு பேர் வரல, நூறு பேர் தான் இருக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேர் தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து அண்டர் யூட்டிலைஸ்ட் ஆர் அன்யூட்டிலைஸ்ட். அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த நாட்டுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயம். அதை வந்து உங்ககிட்ட நான் ஒரு ரிக்வஸ்டாக வச்சிடுறேன். அடுத்தால வந்து நான் இன்னொரு சின்ன காரியம் என்ன சொல்றேன்னா, கணக்காளர் இருக்கிற முறையில் இன்னைக்கு நமக்கு ரொம்ப காசு தேவைன்னா உடனே பணம் தரக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா காசு இருக்கக்கூடியவங்க தான் நமக்கு கைமாத்து கொடுப்பாங்க. நீங்க எல்லாருமே கடன் வாங்குறீங்க, எத்தனை பேர் பேங்க்ல ஆர்டி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இங்க இருக்கக்கூடியவங்க அவ்வளோ பேரும் ஒரு ஆர்டினா ரெக்கரிங் டெபாசிட், நம்ம வங்கியில போய் ஒரு கணக்கு தொடங்கி நீங்க வங்கிக்கு கடன் கொடுக்கறதுக்கு தொடங்குங்க. பெற்றோர்களுக்கு என்னோட ரிக்வஸ்டா வச்சுக்கிறேன். நான் போற இடத்துல எல்லாம் அதை சொல்லுவேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம அப்படி கொடுக்கும்போது நாளைக்கு நமக்கு ஒரு தேவைன்னா அவங்க நமக்கு தருவாங்க. அதே மாதிரி கடன் வாங்குனீங்கன்னா ஒரு பைசாக்கு மேல வட்டி கொடுக்காதீங்க மாசத்துக்கு. மனசுல வச்சுக்கிங்க இதெல்லாம். இந்த சமுதாயங்கள் அழிந்து போகக்கூடிய காரணம் இன்னைக்கு இந்த கந்து வட்டி இந்த மாதிரி சொல்றதுதான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்றேன் எதை சொல்றேன் அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே நாம கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு கிராமத்துக்கு ஒரு சிஏடி நான் சொன்ன காரணம் என்னன்னா, வேற எல்லா மெத்தட்லையும் பார்த்துட்டேன். நான் கிட்டத்தட்ட பதி பதிமூன்று வருடங்களா இதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நூறு பேர் இருநூறு பேர் ஒவ்வொரு இடங்களையும் சிஏ சேர்க்க விடுவோம். இது ரொம்ப கஷ்டமான படிப்பு அப்படின்னு சொல்லி மாறுவாங்க. ஆனா கஷ்டம் இருந்தா கூட இதுக்கு வரக்கூடியவங்க இந்த மூன்று வருட ஆர்டிகல் இப்ப ரெண்டு வருடம் இதை முடிக்கும் போது அவங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஒரு அரசாங்க வேலைக்கு போற அளவுக்கு சம்பளத்துக்கு அவங்கள நாங்கள் தயார் பண்ணி விட்டுருவோம். இன்னைக்கு வந்து ஆறு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கிராமம் இருக்கு இந்தியாவில். ஒரு கிராமத்துக்கு கூட யாருமே இல்லை. சமுதாயங்கள்னு எடுத்தீங்கன்னா குறைந்தவங்க கூடுனவங்கன்னு நான் சொல்ல வரல. இன்னைக்கு படித்தவர்கள் கண்டிப்பாக நல்லா இருக்கிறாங்க. அப்ப படிப்புலையும் இந்த படிப்பு நீங்க வளர்ந்த சமுதாயங்கள் உலகத்துல வந்து நான் ஒரே ஒரு ஃபிகர் மட்டும் சொல்லிடுறேன். பிரிட்டன் வந்து உலகத்தையே ஆண்டுது. அங்க வந்து நூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கு ஒரு கணக்காளர் இருக்கிறாங்க, நூத்தி எழுபத்தஞ்சு பேருக்கு ஒரு சிஏ இருக்கிறான். இந்தியாவில நாலாயிரத்துக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க.
ஆனா இந்த நாலாயிரம் பேரும் எங்க இருக்காங்கன்னா சிட்டிகள்ல, மெட்ராஸ்ல, பாம்பே, பெங்களூர் அப்படிதான் இருக்காங்க. எங்க பணம் இருக்குதோ அங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்காங்க. நான் எங்க சிஏ இருக்காங்களோ, எங்க கணக்காப்பிள்ளை இருக்கானோ, எல்லாருமே நீங்க உங்க வீட்டு கணக்கை தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னையில இருந்து தொடங்குங்க. எழுதாட்டி நம்ம லாபத்துல இருக்கோமா, நஷ்டத்துல இருக்கோமா, இல்ல தேவையான செலவுகளை மட்டும் செய்யறோமா, இதை புரிஞ்சுக்கிடுங்க. இதே மாதிரி கிட்டத்தட்ட நம்ம நம்ம நாட்டில் எடுத்தீங்கன்னா ஒரு பாதி பேர் வந்து பிலோ பாவர்ட்டி லைன் இருக்கதா சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து ஒருத்தர் கூட அக்கௌண்டன்ட் கிடையாது. என்னால் ஓங்கி சொல்ல முடியும். அவன் அங்கேருந்து அக்கௌண்டண்டா வந்தா கூட அவன் எலிவேட் பண்ணி மேலே போயிடுறான். அவன் தன் சமுதாயத்துக்காக நிற்கிறது இல்லை. தமிழ்ல எடுத்தோன்னு சொன்னாலும் கம்மி தான் இருக்காங்க. இங்கேயே மெட்ராஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதில் எவ்வளோ பேர் இதுன்னு சொன்னால் இல்லை. கிராமத்துல இருந்து நான்லாம் ஒரு கிராமத்துல இருந்து வந்தவன் தான். நானே இங்கே சென்னையில் தானே இருக்கிறேன். ஆனால் நான் ஊர்லேயும் ஆஃபீஸ் வச்சுருக்கிறேன். அதனால் என்னோட வேண்டுதல் உங்கள் எல்லாருக்கும், இன்று முதல் கணக்கு எழுதுங்க. ஒருவேளை நீங்கள் தொழில் செய்கிறதா இருந்தால் அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டியதை அரசாங்கத்துக்கு கொடுத்துருங்க. அது எப்பவுமே அது ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இன்னைக்கு ஜிஎஸ்டி எடுத்து பண்ணியாச்சுன்னா நிறைய பெனிஃபிட் இந்த பட்ஜெட்லேயே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நாற்பது லட்ச ரூபாய்க்கு மேலே ட்ரேடிங் பண்ணுறோம் அப்படின்னா அதை செய்யுங்க. அதே மாதிரி முடிந்த வரையில் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் பேசணும். இதை கொஞ்சம் கூட யதார்த்தமாக இப்போ அஞ்சாம் கிளாஸ் வரை தமிழ் படித்தா போதுமா அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் ரிசர்ச் பண்ணி இந்த ரிப்போர்ட்ஸ் வெளியே வரணும். நான் அது உங்கள் பெரியவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அஞ்சாம் கிளாஸ் வரை தமிழ் படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, இங்கிலீஷுக்கு எப்படி போகிறது வர்றதா, இது எல்லாமே நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. உண்மையிலே இறைவனுக்கு இந்த வாய்ப்புக்கு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, கயல் தமிழ் எல்லாருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.